வணக்க நண்பர்களே, முட்டை பொரியல் சாப்பாடு.
சீரகம், உப்பு, மஞ்சள் தூள்.
முட்டை. புட்டு, உருளைக்கிழங்கும் கரட்டும் பொரியல். இது ஏதோ ஸ்ரீலங்கா அப்பளம் என்று சொல்லி அப்படி உண்டு, சின்ன சின்ன டிசைன் அந்த பொரியல். முட்டை பொரியல், அதாவது மஞ்சத்தூள் நட்சத்திரம் போட்டு பொரிச்சது. இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் புட்டை. முதல்ல புட்டு கொஞ்சத்தை போடுவோம். இதுக்கெல்லாம் எல்லா புட்டையும் மிக்ஸ் பண்ணல, கொஞ்சத்தை மிக்ஸ் பண்ணுவோம். கரட் கொஞ்சம், உருளைக்கிழங்கு பொரியல் கொஞ்சம், அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். இதுதான் பிரட்டை. பண்ணி சாப்பிடுவோம். கொஞ்சம் புட்டை போடுவோம். எக்ஸ்ட்ரா பொரியல் கொஞ்சம் போடுவோம். உருளைக்கிழங்கு, கரட், இந்த பொரியல். அதோட ஒரு முட்டை பொரியல். இதுதான் எங்களுடைய சாப்பாடு. ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.